பிரியமான சகோதர சகோதரிகளே, 2025 என்கிற புதிய ஆண்டிற்குள்ளே பிரவேசிக்கப் போகிறோம். சிலர் பிரவேசித்து கொண்டிருக்கிறோம். இந்த 2025ஆம் ஆண்டிலே பிரவேசிக்கிற நாம் எல்லோரும் 2025 என்று சொல்லப்படுகிற புதிய ஆவிக்குரிய தளத்துக்குள்ளே பிரவேசிக்கிறோம் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த புதிய ஆண்டில் புதிய ஆவிக்குரிய தளத்திலே நாம் என்னென்ன காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ, என்னென்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று விரும்புகிறோமோ, என்னென்ன காரியங்களை நாம் ருசித்து பார்க்க விரும்புகிறோமோ, என்னென்ன ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ, என்னென்ன சுகங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ, அத்தனையையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் நமக்காக வடிவமைத்து கொள்ள முடியும் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த புதிய ஆண்டிற்குள்ளே பிரவேசிக்கிற ஒவ்வொரு நிமிடத்திலும் நம்முடைய காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து நாம் நமக்காக நம்முடைய நாட்களை வடிவமைக்க கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய அவரோடு கூட இணைந்து, அவரோடு கூட ஜெபித்து, அவருடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் நாம் இந்த வாழ்க்கையை கொண்டு செலுத்தும்படியாக இந்த புதிய வருடத்துக்குள்ளே நுழைந்து இந்த புதிய வருடம் முழுவதும் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாக நாம் அவரோடு கூட இணைந்து இந்த வருடத்தை வடிவமைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனவே ஜெபத்தோடும் துதியோடும் இந்த வருடத்துக்குள்ளே நுழைவோம். தொடர்ந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.